வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் 11. வேலை செய்துவிட்டு அலுத்து போய் வெளிவந்தவள் போல் இருக்கவில்லை. எங்கேயோ தேநீர் விருந்துக்கு கிளம்பி விட்டவள் போல ஊதாவண்ண அமெரிக்கன் ஜார்ஜெட்டில் ஒயிலாக உயரமாக லதா ஸ்வப்னாவின் வாயிலில் நின்று கொண்டிருந்தாள். அம்மாடி, ஒரு வழியாக வந்து சேர்ந்த. எங்கே ஓவர் டைம்னு ஆஃபீஸிலேயே உட்கார்ந்து விடுவோன்னு பயந்து கொண்டிருந்தேன். தோழியின் கரத்தை மென்மையாக அன்பாக பிடித்து கொண்டாள் லதா. இருவரும் உள்ளே சென்றனர். மாதத்தின் கடைசி வாரம். லதாவின் கைப்பையில் காசின் ஓசை குறைந்துதான் கேட்டது. ஆனால் அவள் மனதில் அன்றும் எப்பொழுதும் போல் தாராளம் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. நான் தான் கூப்பிட்டேன், அதனால் நீ பேசாமல் சாப்பிட வேண்டும். செலவு என்னுடையது, புரிகிறதா? சிநேகிதியை அதட்டிவிட்டு மேஜை அருகே வந்து நின்ற பையனிடம் சொன்னாள் லதா. குலோப் ஜாமுன், தயிர் வடை, ஸ்பெஷல் காஃபி எல்லாம் இரண்டு. வெகு நேரம் ஜாமுனை துளி துளியாக வெட்டி தின்றாள் மங்களா. மெல்ல ஸ்பூனால் சர்க்கரை பாகை அள்ளி வாயில் கொட்டி கொண்டாள். ம். அப்பவும் நெஞ்சிலே வழிந்த அந்த கசப்பு உணர்வை அந்த இனிப்பால் விரட்ட முடியவில்லை. எங்கேயாவது அருகில் மனிதர்கள் இல்லாத ஒரு இடத்திலே லதாவுடன் மனம் விட்டு பேச வேண்டும் போல். பிரச்சனைகள் உள்ளத்திலே சுமையாக அழுத்தவே சுற்றிலும் திரும்பி பார்த்தாள். தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. என்ன இப்படி இடிஞ்சு போயிட்ட? என்ன விஷயம்? லதா சிரித்து கொண்டே ஒரு தயிர் வடை தட்டை தன் அருகே இழுத்து கொண்டாள். இது ஆஃபீஸ் அல்ல. அவனது அதிகாரத்திற்கு அப்பாற்பட்ட இடத்தில் தானே இருக்கிறாள். உடம்பெல்லாம் அச்சத்திலே இப்படி பதறுவானேன்? மூலையிலிருந்த ஒரு மேஜை பின்னால் அவன் தனியே உட்கார்ந்திருந்தான். அவர்களுக்கு முன்னதாக வந்திருக்க வேண்டும். முன்னால் தட்டுகள் காலியாக கிடந்தன. பையன் கொண்டு வந்து வைத்த காஃபி கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டு மீசை நனைய தலையை குனிந்தபடி அதை உறிஞ்சி கொண்டிருந்தான். நான் காஃபி டீ இவைகளை சாப்பிடுவதில்லை. பழரசம்தான். அதுவும் ஐஸ் போட்டது தான் சாப்பிட்ற வழக்கம். எடுத்த எடுப்பில் இப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டியது அவசியமா? அவனது பதவிக்கு தான் அது தகுமா? என்ன முணுமுணுக்கிற? அந்த பக்கம் முறைக்கிற? எனக்கு சொல்லக்கூடாதா? மண்டை வெடிக்கிறது எனக்கு, சிரித்தாள் லதா. உன் பின்னால் வலது கோடியில் உட்கார்ந்திருக்கிறானே, அவனை உடனடியாக திரும்பி பார்க்காதே. நான் சொல்லும்போது திரும்பி பார், எச்சரித்தாள் மங்களா. பரபரப்பாக தயிர் வடையை வெட்டி வேகமாக விழுங்கத் தொடங்கினாள். நெஞ்சு ஏன் இப்படி படபடக்கிறது? இந்த பாவி வேலைக்கு வெடி வைத்து விடுவான் என்ற திகிலா? தனக்குள்ளே எண்ணியபடி தட்டின் மீதே கவனமாக இருந்தாள். சற்றென்னு திரும்பி பார்க்க சொல்.
எனக்கு எப்பொழுதும் நீண்ட சஸ்பென்ஸ் பிடிக்காதே, தெரியும் இல்லையா? கதை புத்தகத்தின் கடைசி பக்கத்தை முதலில் படித்து முடித்துவிடும் பழக்கமாச்சே. பொறுமையை சோதிக்காதே, சொல் சீக்கிரம். லதா சீண்டிவிட்டு அவளது கரத்தையும் பிடித்து ஆறுதலாக அழுத்தினாள். காஃபியுடன் பையன் பில்லை கொண்டு வந்து வைத்துவிட்டு நகர்ந்தான். சற்றுன்னு இப்ப திரும்பிப்பார். அடிக்குரலில் மங்களா உத்தரவிட்டு மெல்ல கோப்பையை தூக்கி கொண்டாள். அவள் கரம் கிடுகிடுவென்று நடுங்கியது. பில்லுக்குரிய பணத்தை தட்டில் வைத்துவிட்டு 10 பைசாவை காலடியில் நழுவிட்டாள் லதா. அதை தேடி எடுப்பவள் போல் குனிந்து மெல்ல பின்னால் திரும்பி அவனை நன்றாக பார்த்தாள். கண்ணாடி கிண்ணத்திலே வைக்கப்பட்டிருந்த சோம்பிலிருந்து ஒரு துளி அள்ளி வாயில் போட்டுக்கொண்டு தோல் பையை மாட்டிக்கொண்டு அவன் புறப்பட்டான். தோழியுடன் கூடவே எழுந்து வெளியே வந்தாள் மங்களா. ஸ்வப்னாவின் உள்பக்கம் திரும்பி கூட பார்க்க துணிவின்றி வேகமாக தெருவில் நடக்க தொடங்கினாள். கொஞ்ச தூரம் வந்த பின்னர் தான் லதா கேட்டாள், பார்க்க ஜம்முன்னு இருக்கான், யார் அந்த கதாநாயகன்? இல்லை, பெரிய வில்லன். எங்கள் ஆஃபீஸிற்கு புதிதாக வந்திருக்கும் உதவி மேனேஜர் நந்தகோபால். அதற்கு மேல் பேச முடியாத ஆத்திரத்தில் மௌனமாக நடந்தாள் மங்களா. வீட்டுக்கு போக வேண்டும் என்கிற நினைப்பின்றி இருவரும் கடற்கரை பக்கம் வந்து சேர்ந்தனர். வறுத்த கடலை பொட்டலம் ஒன்றை வாங்கி கொண்டு லதா மணலில் உட்கார்ந்தாள். உன் கோபத்தை போல இந்த கடலையும் இன்னமும் சூடா இருக்கு. உட்கார். கடலையை கொறித்து கொண்டே கதையை சொல்லு. இந்த வில்லன் ஆஃபீஸில் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா? உனக்கு எப்படி தெரியும்? வியப்புடன் மங்களா தோழியின் எதிரே உட்கார்ந்து கொண்டாள். இந்த வேலைக்கு முன்னால் நான் 3 இடத்திலே வேலை செய்து வெளிவந்தவள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வித அனுபவம். அதனாலே நீ சொல்வதற்கு முன்னால் என்னால் ஓரளவு ஊகிக்க முடிகிறது. மணலை விரலால் அலைந்து கொண்டே மங்களா பேசினாள். வேலைக்கு வந்த சில நாட்களுக்குள் நந்தகோபால் அவளுக்கு கொடுக்கும் சில்லறை துன்பங்களை விவரித்தாள். முகத்தில் அடித்தாற்போல் சினிமாவுக்கு வர முடியாதுன்னு மறுத்தும் அவனுக்கு வெட்கமே இல்லை. பொங்கிய சினத்தை கட்டுப்படுத்த உதட்டை அழுத்தமாக கடித்து கொண்டாள் மங்களா. காமவசப்பட்டவனுக்கு பயம் கிடையாது, வெட்கம் கிடையாது என்பது முற்றிலும் உண்மை. வெட்கத்தை உதறிவிட்டு இன்னும் ஏதாவது முயன்று கொண்டே தான் இருப்பான். நேரே பார்த்தாப்புல சொல்றியே, நெஞ்சிலே தைக்கிறாப்புல பட்டுன்னு பதில் சொல்லியாச்சு. ஆசாமி அடங்கி போய்விட்டான்னு நினைச்சேன். இன்னைக்கு ஆஃபீஸ் முடியறதுக்கு முந்தி பையனை விட்டு என்னை கூப்பிட்டு அனுப்பினான். எல்லா ஃபைல்களையும் மூட்டையாக கட்டி கொண்டு உள்ளே போனேன். ஃபைல்களை பார்க்க கூப்பிடவில்லை, உங்களை பார்க்கத்தான் கூப்பிட்டு அனுப்பினேன்னு சிரிச்சான். எத்தனை தீமிர்! அதோடு நிற்கலை. நீங்கள் அண்ணா நகரில் வசிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுது, உதவி செய்யலாமேன்னு கூப்பிட்டு அனுப்பினேன். என் அக்காவும் அவங்க கணவரும் அண்ணா நகரில் தான் வசிக்கிறாங்க. அவங்க வீட்டிலே தான் தற்சமயம் நான் தங்கியிருக்கிறேன். அந்த பக்கம் நான் தினமும் போகிறதுனாலே நீங்கள் ஏன் பஸ்ஸில் போய் சிரமப்படணும்? என் காரிலேயே அழைத்து கொண்டு விட்டுட்டு போகிறேன். என்ன சொல்கிறீங்கன்னு ரொம்ப அழுத்தமாக கேட்டான். ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை விடனம் போலத்தான் எரிச்சலாக இருந்தது. Thank you sir, எனக்கு பஸ்ஸில் போவதுதான் பிடிக்கும்ட்டு வெளியே வந்து விட்டேன். லதா குலுங்க குலுங்க சிரித்தாள். இந்த மாதிரி எனக்கும் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. கொஞ்சம் வேறு தினசு அனுபவம். உன்னாட்டமா நான் ஓடி வரலை. ஓங்கி கன்னத்திலே பலார்னு விட்டேன். திடுக்கிட்டு போனாள் மங்களா. தோழியே ஆச்சரியத்துடன் பார்த்தாள். உண்மையாகவா லதா? என்ன நடந்தது? நான் முதன் முதலாக வேலைக்கு போன இடத்தில் மேனேஜரே பொல்லாதவனாக இருந்தான். நந்தகோபாலை போல் ஃபைல்களை எடுத்துக்கொண்டு நேரே வர சொல்லி உத்தரவு போட்டான். முதலில் புரியவில்லை. தவறி போய் அவன் கை என் கை மேலே பட்டு விட்டதாகத்தான் நினைத்தேன். அதை கண்டு கொள்ளாதிருந்து விட்டேன். அது நான் செய்த தவறு. ஜெயப்படி திருடன் பின்னால் வந்து மெல்ல தோளை தொடுவான். அவன் கைப்பட்டதும் தோளை அசைத்தால் நகர்ந்து கொண்டு விடுவான். தோளை அவன் தொடுவதை உணராது எங்கேயோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் போது மெல்ல கிட்டே நெருங்கி கழுத்து மீது மூச்சு விடுற நெருக்கத்திலே நின்று கொண்டு பிளேடால் சர்க்குன்னு ஒரு இழுப்பு இழுத்து பர்ஸை தட்டி கொண்டு போய்விடுவான். கை தேர்ந்த காமுகனும் இதே முறையைத்தான் ஏமாந்த பெண்களிடம் அபிசிக்கிறான்னு நான் புரிஞ்சு கொண்டு உஷாராக இருக்க தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். முதலில் சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்க அழைப்பான். எதேச்சியாக கை மேலே படும். பிறகு கிட்டே நெருங்கி நின்று பேசத் தொடங்குவான். படிப்படியாக குளிர் விட்டு போய் பச்சையாகவே தன் இச்சையை பற்றி சொல்லிவிடுவான். நீ ரொம்ப கெட்டிக்காரி, ஆளை பார்த்த அளவிலே எடை போட்டு விடுகிறாயே. மங்களா கோபமெல்லாம் மறந்து கலகலவென்று சிரித்தாள். வயதான நோயாளி தாயையும் தன்னையும் காத்து கொள்ள வேலை செய்துதான் ஆக வேண்டுமென்ற நிலை ஒரு இளம் பெண்ணுக்கு ஏற்பட்டால் தன்னைத்தானே காத்து கொள்கிற சாமர்த்தியமும் கூடவே ஏற்பட்டு விடுகிறதுன்னு வச்சுக்கோயேன். முதலில் வேலைக்கு போன இடத்துல என் அனுபவம் கொஞ்சம் கடுமையானதாகவே தான் இருந்தது. அதிகப்படி வேலை இருக்குன்னு எல்லோரும் போனதும் அந்த மேனேஜர் என்னை தனியாகத்தான் அறைக்கு கூப்பிட்டு அனுப்பினான். இத்தனை நாள் லதா இதெல்லாம் பற்றி சொல்லவில்லையே. ஆஃபீஸில் தனியாக அவள் இருந்தபோது என்ன நடந்தது? கலவரத்துடன் சிநேகிதியை பார்த்தாள் மங்களா. ஏதோ ஃபைல்களை பார்ப்பது போல பக்கத்தில் வந்து நின்றான். நான் கவனிக்கவில்லை. ஃபைல்களை பற்றியே விவரித்து கொண்டிருந்தான். திடீர்னு என் தோள் மேல் கையை போட்டு தன் அருகே இழுக்க முயன்ற போது பிசாசு வேகத்திலே வந்த ஆத்திரத்தில் ஓங்கி பலார்னு அவன் கன்னத்தில் அறைவிட்டேன். அவனுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியிலே ஆடிப்போய் மேஜை மேலே சாய்ந்த போது ஓரத்திலே வைத்திருந்த மணி மீது கையை வைக்க ஆபீஸ் பையன் வராந்தாவிலே பாதி வழி போனவன் பயந்து கொண்டு ஓடி வந்து என்ன சார் என்று சலாம் போட இந்த ஃபைல்களையெல்லாம் தலைமை கணக்கர் மேஜை மேலே வைக்க சொன்னார். ஐயாவுக்கு சூடாக காஃபி வேணுமாம் சொல்லிக்கொண்டே நான் வெளியே ஓட்டம் பிடித்தேன். ஆனால் பையன் ஒரு மாதிரி தனக்குள் சிரித்து கொண்டான். அவனுக்கு அந்த ஐயாவின் சங்கதி தெரிந்திருக்க வேண்டும். பிறகு மங்களா உன்னிப்பாக கேட்டாள். அதுக்கு மேலே நான் அங்கே வேலை பார்க்க முடியுமா? பயந்துட்டு காய்ச்சலுன்னு லீவ் போட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து என் ராஜினாமாவை அனுப்பிவிட்டேன். எல்லாம் தற்காலிக வேலைத்தானே. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பியே. கஷ்டப்பட்டோம். அம்மா மேலே போட்டு கொண்டிருந்த 2 நகைகளையும் விற்று சமாளித்தோம். பிறகு ஒரு இடத்திலே வேலை கிடைச்சது. அங்கே தலைமை கணக்கார் எனக்கு மேல் அதிகாரியாக இருந்தார். ரொம்ப தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். படிப்படியாக ஆரம்பித்து பச்சையாகவே சொல்லிவிட்டார். ஆத்திரம் தாங்காது வாயில் வந்தபடி திட்டிவிட்டேன். அந்த காரத்தை மனதில் வைத்துக்கொண்டு நிறுவனத்தின் தலைவரிடம் என் வேலையை பற்றி குறைகள் சொல்லி என்னை வெளியேற்றிவிட்டார். ஐயோ, இது மாதிரி 3 இடங்களில் அவதிப்பட்டேன் நான். இப்போ இருக்கிற இடம் ஸ்வர்க்கம். எங்கள் மேனேஜர் ரொம்ப கண்ணியமானவர். மற்ற ஊழியர்களும் ரொம்ப பண்போடு நடத்துகிறார்கள். உலகத்திலே எல்லா ஆண்களும் கெட்டவர்கள்னு சொல்லிக்கொண்டு திரிய எனக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. சில சமயம் நாம் கெட்டவர்களை சந்திக்க நேர்ந்து விடுகிறது. அது ஒரு விபத்து, அவ்வளவுதான். வேலை இல்லாத போது என்ன செய்த? பட்டினி கிடக்கல. இன்னொரு வேலையை தேடிக்கொள்ள முயன்றேன். அதற்கு இடையிலே எங்கள் தெருமுனையிலே ஒரு உதவி நர்சம்மா, அவங்களுக்கு சமையல்காரி வேலை செய்தேன். அவங்க 2 குழந்தைகளையும் கவனிச்சு கொண்டேன். என்னையும் அம்மாவையும் காப்பாற்றிக்க முடிஞ்சது. சமையல் வேலை கூடவா? அதில் என்ன இழிவு? தப்பான பாதையிலே போய் வயிறு வளர்த்துக்கிறதை காட்டிலும் நம்ம படிப்பை பற்றி கவலைப்படாமல் உடலால் உழைச்சி நேர்மையான முறையிலே சம்பாதிக்கிற எந்த தொழிலும் கௌரவமானதுன்னு நினைக்கிறேன். லிப்ஸ்டிக் பவுடர் போட்டு மினுக்கிட ஆசை எனக்கு உண்டு. ஆனால் அதுக்காக என் பெண்மையை தியாகம் செய்ய முன்வரலை. ஒப்பனை பொருள் வாங்க காசு இல்லாட்டா போகட்டுமே. தலையை வாரி முடி, புடவை வரிஞ்சு கட்டு, எங்கேயாவது 10 பாத்திரம் தேய்ச்சி பழிச்சுக்கோ. உழைப்பதற்கு பயப்படவே கூடாது. புரியறதா? இதுதான் என் நேர்மை, என் நேர்மையான வாழ்வின் ரகசியம். ஒரு பெண் வேலைக்குன்னு வெளியே வந்துட்டா அவள் கத்தி முனை மேலே நடக்கிறான்னு கவனம் வச்சிரு. உன் மனசிலே உறுதி இருந்தா இந்த நந்தகோபாலை போல 1000 அயோக்கியர்களை ஜெயிக்க முடியும். இம் இம் எழுந்திரி என்றாள். மங்களா சிரித்தபடி கிளம்பினாள்.